ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். saibaba நம்மை சிஷ்யனாக தேர்ந்தெடுக்கிறாரா, இல்லை நாம் அவரை குருவாக தேர்ந்தெடுக்கிறோமா? இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒரு மனிதனானவன் கடவுள் மேல அதிகமான அன்பை வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த அன்பின் இனிமையை அனுபவிக்க எதையும் செய்ய தயாராராம். தாய் தன்னுடைய குழந்தைய ரொம்பவும் நேசிக்கிறா, அதுக்காக தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்ய அவ தயாரா இருக்கால. அதே மாதிரிதான் கடவுள் மேல நம்ம வைக்கிற அன்பும் கூட. இதுதான் உண்மையான அன்பின் பண்பு. அன்பு தியாகத்தை கத்து கொடுக்குது. அதே மாதிரி இந்த அன்பு ஒருவருடைய மனதை உறுதியாக்குது, வாழ்க்கையை உன்னதமாக்குது. அன்பு அப்படின்னா என்ன? அன்பு அப்படின்னா கடவுள். கடவுள் மேல வைக்கிற அன்பானது உயரத்தை உச்சத்தை அடையும் போது அதுவே பக்தியா மாறுது. இந்த அன்பு மற்றும் பக்தியில ஒரு இனிமை இருக்கு. அந்த இனிமையில மன அமைதிக்கான ஒரு பேரின்பம் கிடைக்குது இல்லையா? திரு தார்கத்கர் அவருடைய நண்பரான மித்ரா அப்படின்றவருக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. பாபா அவருடைய வாழ்க்கையில செஞ்ச மாற்றத்தை பத்தியும் அவர் எப்படி பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டார் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மித்ரா அப்படின்றவரு பிரம்மோ சமாஜத்தை பின்பற்றுபவர். அதாவது உருவ வழிபாட்டுல நம்பிக்கை இல்லாதவர். அதனால அன்பும் பக்தியும் அற்றவராக இருந்தார். அவர் எப்பவுமே தார்கத் கிட்ட பக்தி மார்க்கத்தை பத்தி விவாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு முறை அவர் ஸ்ரீ தாஸ்கனு மகாராஜ் பாடின கீர்த்தனைகளை கேட்டார். அவருடைய கீர்த்தனைகள்ல முழுக்க முழுக்க பாபா மேல அன்பும் பக்தியும் வெளிப்பட்டது. இதனால தாஸ்கனு பாபாவுடைய பண்புகளை பத்தி விவரிக்கும் போது தாஸ்கனுவுக்கு பாபா மேல அவருடைய பக்தி நிலை அதிகமாகி அவருடைய தொண்டையை வந்து அடைத்தது. அந்த பரவச நிலையில தாஸ்கனுடைய கண்கள்ல கண்ணீர் கொட்டித்து. கீர்த்தனைகளை கேட்டும் தாஸ்கனுடைய கண்கள்ல கண்ணீரை பார்த்தும் மித்ராவுக்கு பாபாவுடைய தரிசனத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. செப்டம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நைன்டீன் டென்ல தார்கத்கர், மித்ரா இன்னும் சில பேரோட தாதர் இருந்து ஷீரடிக்கு புறப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில பாபாவுடைய தரிசனத்தை பெறத்துக்காக துவாரகாமாய்க்கு வந்தாங்க. பாபாவுடைய ரொம்ப அமைதியான அன்பான முகத்தை பார்த்த உடனேயே மித்ராவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாபாவுடைய தரிசனத்தை பத்தி அவருடைய மனசுல ஒரு சாதகமான எண்ணம் இருந்தது. ஆனா அதே நேரத்துல அவருடைய மனசுல நிறைய சந்தேகங்களும் எழும்பித்து. பாபா ஒரு துறவியா இல்லையா அப்படின்றத புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம் புத்திசாலி கிடையாது. அப்படின்னா தேங்காய் கற்பூரம் தூபங்களை சமர்ப்பித்து என்னையும் சரி பாபாவையும் சரி நான் ஏமாத்திக்கிறேனா அப்படின்னுட்டு அவருடைய மனசுல ஒரு கேள்வி இருந்தது. இப்படி அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது பாபா திடீர்னுட்டு, யார் இந்த தேங்காய் எங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
அங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் மித்ரா தான் வச்சாரு அப்படின்னாரு. பாபா அந்த தேங்காய பிரசாதமா எடுத்துக்குமாறு சொன்னாரு. அந்த தேங்காயை எடுக்கும் போது மித்ராவுடைய மனசுல நிறைய ஓடிக்கிட்டு இருந்தது. அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, பாபா எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா என்ன ஆசீர்வதித்தது மாதிரி தேங்காவை பிரசாதமா எனக்கு வந்து கொடுத்திருக்கீங்க, அதனால என்னுடைய எல்லா பாரத்தையும் உங்களுடைய பாதத்துல நான் வைக்கிறேன், அதை நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். பாபா ஒருத்தருடைய உள்ளுணர்வை நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பார் இல்லையா? அதே மாதிரிதான் மித்ராவுடைய விஷயத்திலும் ஆச்சு. மித்ராவுடைய உள்ளுணர்வை தெரிஞ்சுக்கிட்டு உரக்க குரல்ல பாபா, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னார். இத கேட்ட மித்ராவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் எப்படியோ தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு பாபா கிட்ட, பாபா நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னார். பாபாவும் சரி அப்படின்ற விதத்துல தலையை ஆட்டினார். நீங்க எல்லாரையும் ஒன்னா இணையான பார்வையில பாக்குறீங்களா? எல்லாருக்கும் உங்களுடைய சமமான அருள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். பாபா இடி இடிச்சது மாதிரி ஒரு உரக்க குரல்ல அதுக்கு பதில் கொடுத்தார். பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன ஒரு முட்டாள்தனமான கேள்வி, இந்த கேள்வியிலேயே நுண்ணறிவு இல்லாதது புரியுது, ஆனா நல்லா கேட்டுக்கோ, என்னுடைய அருள் எல்லோருக்கும் ஒண்ணுதான், புரிஞ்சுதா அப்படின்னார். எல்லாரும் மித்ரா கேள்வி கேட்டதை நினைச்சும் பாபா சொன்ன பதில நினைச்சும் சத்தமா சிரிச்சாங்க. ஆனா மித்ரா எதையும் தவறா எடுத்துக்கவே இல்லை. அதுக்கு மாறா அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, தன்னை பாத்துக்கிறதுக்கு யாரோ இருக்காங்க அப்படின்னு நினைச்சாரு. ஒரு நம்பிக்கை உணர்ந்தாரு. அப்பத்துல இருந்து அவர் உருவ வழிபாட்டுல நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டாரு. மத்தவங்கள மாதிரி அவரும் ஒரு இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுத்திருக்கணும் அப்படின்னுட்டும் அதனால அவரும் வழிபாடு தியானம் மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டிருந்திருப்பாரு அப்படின்னு நினைச்சாரு. அடுத்தது மித்ராவுக்கு நடந்த இன்னொரு சம்பவம், அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒரு முறை மித்ரா ஷீரடிக்கு வந்தப்போ அவர் விரும்பத்தகாத ஒரு அனுபவம் அவருக்கு கிடைச்சது. அவர் எல்லாரையும் மாதிரியே சாத்தேவாடாவுக்கு போனார். அங்க நல்ல ஒரு படிச்சு தேர்ந்த ஒரு பக்தர்னு வச்சுப்போமே, அவர் மித்ராவை பார்த்து ஏன் அவர் ஷீரடிக்கு வந்திருக்காரு, எத்தனை முறை இந்த மாதிரி அவர் அடிக்கடி வராரு, இதனால அவருக்கு ஏதாவது பலன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அபத்தமான கேள்விகளை கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். நிம்மதியை தேடி பாபா கிட்ட வரலாம் அப்படின்னு நினைச்சா இது மாதிரி கேள்விகளெல்லாம் சகிச்சுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு நினைச்சாரு மித்ரா. இதுக்கு நான் மும்பையிலேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாபாவுடைய தரிசனத்துக்காக துவாரகாமாய்க்கு வந்தார்.
பாபா உடனே ஷாமா கிட்ட, ஷாமியா நீ ஏதாவது மித்ரா கிட்ட சொல்லு அப்படின்னார். மித்ரா துவாரகாமாய்க்கு வரத்துக்கு முன்னாடி பாபா ஷாமா கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்போ பாபா ஷாமா கிட்ட பேச சொன்னார் இல்லையா, அதனால ஷாமாவும் பேசுறதுக்காக தயாரானார். ஷாமாவும் மித்ராவும் தனிமையில பேசுறதுக்கு வெளியில போனாங்க. அப்போ ஷாமா பேச தொடங்கினார். எது நடந்தாலும் அது எல்லாம் சாயினுடைய லீலை தான். தேவா இது மாதிரி விஷயங்களை புறக்கணிக்கும்படி சொல்றாரு. இந்த உலகத்துல நம்முடைய கவனத்தை சிதறடிக்கிற விதத்துல நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால இது மாதிரி விஷயங்களை மனசுல எடுத்துக்காதீங்க அப்படின்னாரு ஷாமா. தேவாவுடைய திருவடிகளை அடைய மனதை ஒருநிலைப்படுத்துங்க, மனதை நிலையற்றதா இருக்க அனுமதிக்காதீங்க, அப்பதான் முழுமையான திருப்தி கிடைக்கும் அப்படின்னாரு ஷாமா. இவங்கெல்லாம் பேசிட்டு பாபா கிட்ட போகும்போது பாபா மித்ரா கிட்ட, ஆமா இப்போ ஷாமா உங்களுக்கு அறிவுறுத்தல்களை சொன்னார் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்னாரு. மித்ரா தன்னுடைய வாழ்க்கையில நிறைய சந்திக்க வேண்டியதா இருந்தது. ஆனாலும் அவர் பாபா சொன்ன மாதிரி அமைதியாவும் சந்தோஷமாவும் எல்லா தருணங்களையும் இருந்தாரு. மித்ரா சகுனோபாசனா, அதாவது உருவ வழிபாட்டுல ஈடுபட்டாரு. தீவிரமா நாம ஜபம் செஞ்சாரு. அவரு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஒரு முறை அவர் பாபாவுடைய தரிசனத்துக்கு போகும்போது பாபா தன்னுடைய ரெண்டு கைகளையும் உயர்த்தி வணக்கம் செய்யற மாதிரி நமஸ்காரம் செஞ்சாரு. பாபா ஏன் மித்ராக்கு நமஸ்காரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரியல. பாபா அப்படி செஞ்சது மித்ராவுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. இத உணர்ந்த பாபா அவர்கிட்ட, ராமநாமத்துக்கு தான் நான் நமஸ்காரம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். இத கேட்ட உடனேயே மித்ராவுக்கு சந்தோஷமாச்சு. மித்ரா அந்த ராமநாமத்தை வெளியில சொல்லல அப்படின்னாலும் அத பாபா தெரிஞ்சு வச்சிருந்தார். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மித்ரா பாபா சர்வாந்தர்யாமி அப்படின்னுட்டும் அவர் என்னைக்கும் தன்னை வந்து கண்காணிக்கிறார், பாதுகாக்கிறார் அப்படின்றத நினைச்சாரு. மித்ரா ஷீரடியில இருந்து மும்பைக்கு போறதுக்கு பாபா கிட்ட கண்கள்ல கண்ணீரோடு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செஞ்சு அனுமதி கேட்டாரு. பாபா அவரை பார்த்து, நீ என்ன முட்டாளா? நான் மும்பையில உன் கூட இருக்கலையா அப்படின்னு கேட்டாரு. பாபா இந்த வார்த்தையில இருந்து அவர் ஷீரடியில மட்டும் கிடையாது, அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்றத புரிய வச்சாரு. மித்ராவுக்கு நடந்த இன்னொரு சம்பவம், அதாவது ஒரு முறை மித்ரா துவாரகமாயில உட்கார்ந்திருக்கும் போது பாபாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்போ அவரு பாபா கிட்ட, பாபா நீங்க எப்பவுமே என் மீது கருணையோடு இருக்கீங்க, எனக்கு உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்கு, என்னை இந்த உடல்ல இருந்து வெளியேற்றுங்க அப்படின்னார். அதை கேட்ட பாபா, உனக்கு என்ன பைத்தியமா? நீ எதுக்கு இறக்கணும்? இன்னும் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னார்.
அவர் சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டார் மித்ரா. சரி பாபா, எல்லாம் உங்களுடைய விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னார். ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நைன்டீன் எயிட்டீன்ல பாபா சமாதி அடைஞ்சாரு. அப்போ மித்ரா ஒரு முறை சத்குரு மால்சர் மகாராஜ சந்திச்சார். மகாராஜ், தயவு செஞ்சு எனக்கு அருள் புரிங்க அப்படின்னாரு மித்ரா. எனக்கு இந்த சரீரத்தை விடணும் அப்படின்னாரு. தயவு செஞ்சு அதுக்கு நீங்க எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ மகாராஜ் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ என்ன பைத்தியமா? உன்னுடைய சத்குரு பாபா சொன்னது மறந்து போயிட்டியா? உனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு இருக்கு அப்படின்னார். பாபா சொன்ன அதே வார்த்தைகள், இந்த வார்த்தைகளெல்லாம் பாபா மித்ரா கிட்ட அவர் பூத உடல்ல இருந்தபோது சொன்னது இல்லையா? இதை கேட்ட உடனேயே மித்ரா அப்படியே வந்து ஆடி போயிட்டார். வார்த்தையே இல்லை. பாபா அப்போ உருவத்துல இல்லை அப்படின்னாலும் மகாராஜோடைய ரூபத்துல பாபாவே வந்து அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு அப்படின்னுட்டும் பாபாவுடைய தெய்வீக தன்மையை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். இதே மால்சர் மகாராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல சமாதி அடைஞ்சாரு. அவர் சமாதி அடையறதுக்கு ரெண்டு நாட்கள் முன்னாடி தன்னுடைய பக்தர்கள் கிட்ட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாபா இருபது வயது இளம் பையனாக மறுபடியும் வருவாரு அப்படின்னு சொன்னார். பாபா மத்தவங்கள மாதிரி சாதாரணமான மனிதர் கிடையாது அப்படின்னும் அவர் சுயமா அவதரிப்பவர் அப்படின்றதும் இதுல இருந்து நமக்கு புரியுது. இதைத்தான் அயோனி சம்பவ் அப்படின்னு சொல்லப்படுது. இது மாதிரி பிறப்பு கடவுளுக்கு மட்டுமே பொருந்தும். ஆக இந்த நிகழ்வுகளை இருந்து சாய் வேதம் நமக்கு என்ன சொல்லுது? உருவ வழிபாட்டுல நம்பிக்கையற்றவராய் இருந்தார் மித்ரா. பாபாவுடைய தரிசனத்துக்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு பாபாவை சர்வாந்தர்யாமி அப்படின்றத அவர் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ராமநாமத்தை ஜபம் செஞ்சார் மித்ரா. பாபா சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர் வந்து மித்ராவை வந்து பாதுகாத்தார் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி அந்த ராமநாமத்துக்கு பாபா தன்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சதன் மூலமா பாபா ராமநாமத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்றதும் நமக்கு புரியுது. மித்ரா பாபாவை தேர்ந்தெடுக்கல, பாபா தான் மித்ராவை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்றதும், ஆக குருவை நாம தேர்ந்தெடுக்கல, குரு தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்றது நமக்கு புரியுது. அதே மாதிரி மால்சர் மகாராஜுடைய உருவத்துல வந்து மித்ராவுக்கு பதில் கொடுத்து அவர் எங்கும் நிறைந்தவர் அப்படின்னுட்டும் தன்னுடைய பக்தர்களுக்காக தேவைப்படுற நேரங்கள்ல உடனடியா வந்து பதில் கொடுப்பார் அப்படின்னுட்டும் அதுக்காக எந்த ரூபத்தையும் அவர் எடுப்பார் அப்படின்றது நமக்கு புரியுது. அதே மாதிரி பக்தி மார்க்கத்துல ஈடுபடும் போது பாபா சொல்றது அதுதான், பக்தி மார்க்கத்துல ஈடுபடும் போது நமக்கு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் சரி அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்னுட்டும் சத்குருடைய பாதத்தை அடையிறது மட்டுமே நம்மளுடைய குறிக்கோளா இருக்கணும் அப்படின்னுட்டும் பாபா சொல்றது நமக்கு புரியுது.
நாமளும் மித்ராவை மாதிரி பாபா முக்கியத்துவம் கொடுத்த ராம நாமத்தை ஜபம் செஞ்சு எந்த ஒரு இடையூறுகள் வந்தாலும் சரி நம்முடைய சத்குருடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு வாழ்க்கையுடைய இலக்கை வந்து நல்லபடியா அடையணும். இந்த பதிவுகள் எல்லாம் வந்துட்டு பக்தர்களை பார்க்கும்படி நாம ஏன் சொல்றோம் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற நிறைய கேள்விகளுக்கு பாபா அவர் கூட வாழ்ந்த பக்தர்கள் கிட்ட நிறைய உபதேசங்களா அறிவுரைகளா கொடுத்திருக்காரு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ப நாம இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இது மாதிரியான பதிவுகளெல்லாம் நம்ம கொடுக்கறது. இந்த Sai Vedam பதிவுல இருந்து பாபா கொடுத்த நிறைய விளக்கம் நமக்கு நல்ல ஒரு தெளிவை கொடுத்திருக்கோம் அப்படின்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த Sai Vedam பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.